இந்த வெள்ளக்காரன் வரும்போது இந்த நிலத்தை எப்படியெல்லாம் பிரித்தாண்டு அதிகாரத்தை கைப்பற்றணும் நுட்பத்தை கையாண்டானோ, அதுபோல இந்த திராவிடர்கள் வரும்போது இவன் என்ன செய்யறான், இந்த பெருத்த தமிழ் சமூக ஓர்மையை சிதைக்கிறதுக்கு அவன்கிட்ட இருக்கிற மொழி இனப்பற்றை வீழ்த்தி சாதி மதப்பற்றை வலுவா ஊட்டி விட்டுறான். அந்த சாதி மதப்பற்று மேலோங்கும் போது தமிழ் சமூகம் எளிதா பிளக்கப்பட்டது. இப்போ உதாரணமா உங்களுக்கு இப்ப கன்னியாகுமரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பெருத்த சாதி அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடார் தான். அப்ப நாடாரா அவன் ஒன்றிணைஞ்சிருவானா அப்படின்னு சாதியா ஒன்றிணைஞ்சிருவானா? விடல. என்ன செய்யறான், இந்து நாடார் கிறிஸ்தவ நாடார்னு மதமா பிளக்கிறான். இந்த நுட்பத்தை நல்லா விளங்கிக்கணும். ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இங்க வந்தீங்கன்னா திருநெல்வேலி இருக்குது. திருநெல்வேலியில பெருத்த சமூகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதமா பாத்தீங்கன்னா இந்துவா இருக்கான். அப்ப இந்துவா மதமா ஒன்றிணைஞ்சிருவானா? விடக்கூடாது. அப்ப என்ன பண்ணலாம், நீ தேவர், நீ தேவேந்திரர், நீ நாடார், நீ கோனார், நீ பிள்ளை, நீ முதலி, நீ செட்டியார், நீ பறையர் அப்படின்னு மீனவர் பிரிச்சு போட்டுறான். மீனவர்னா இந்து மீனவன், கிறிஸ்தவ மீனவர். நாடார்னா இந்து நாடார், கிறிஸ்தவ நாடார். அப்போ எந்த வழியிலும் பிரிக்கணும். அப்படி பிரிக்கலைன்னா தமிழன் அல்லாதவன் இங்கே அதிகாரத்தில் இருப்பது, பாதுகாப்பாக வாழ்வது கடினமாயிருது. அப்ப திராவிடம் என்கிற கோட்பாடு தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் கொண்டு வரப்பட்ட ஒன்று என்பதை என் அன்பு சொந்தங்கள், அருமை உடன் பிறந்தார்கள் புரிஞ்சு கொள்ளணும். அப்ப இவன் பிரித்து தமிழர்களை பிளந்து பிரித்து அவர்களுக்குள் தன்னின பகையை ஊட்டி அவர்கள் சிந்தி மோதி சிந்திர ரத்தத்தை குடிக்கிற ஓநாய்களாக இந்த திராவிடர்கள் இருந்து கொள்கிறார். இப்ப தமிழ் தேசிய அரசியல் என்ன செய்யுதுன்னா, திராவிடம் பிளந்து பிரித்து அவன் அதிகாரத்துக்கு வருவான். நாம பிளந்து பிரிந்து கிடக்கிற தமிழ் சமூகம் இந்த சாதி மத உணர்ச்சி சதையை ரெண்டாக வெட்டி பிளக்கிற ஒரு அருவாள், ஒரு கோடாரி, ஒரு கத்தி போல இருக்கு. ஆனால் மொழி இன உணர்ச்சி, தமிழ் தமிழர் என்கிற இன உணர்ச்சி, மொழி பற்று என்பது அதை தைத்து இணைக்கிற ஊசி நூலாக இருக்குது. அப்ப மொழி இனப்பற்றை கொண்டு மேலெழுந்து வரும்போது சாதி மத உணர்ச்சிகள் கீழே விழுந்து நாங்கள் தமிழர் என்கிற தேசிய இன உணர்வு மேலே எழும்போது நாங்கள் கிறிஸ்தவர், அது எங்க அடையாளம் இல்லையே, நாங்கள் நாடார் தேவர், அதெல்லாம் நாங்கள் சார்ந்திருக்கிற குடிகள் தான். குடி உருவானது தொழிலை அடிப்படையில் தான், அது என் அடையாளம் இல்லையே. நான் அமெரிக்காவில் I am Christian என்று சொல்ல முடியாது. நான் அருகில் இருக்கிற நாட்டில் போய் I am Hindu என்று சொல்ல முடியாது. ஏன் அருகில் இருக்கிற ஆந்திரா கேரளால கூட போய் ஹூவாரி என்றால் I am Hindu என்று சொல்ல முடியாது. ஐ ஆம் கிறிஸ்தவர் ஐ ஆம் இஸ்லாம் என்று சொல்ல முடியாது. நாம் தேவர், நான் நாடார் என்று சொல்ல முடியாது. அங்க நான் போன யார்? தமிழன் என்றுதான் சொல்ல முடியும். அப்ப உலகின் எந்த ஓரத்துக்கு போனாலும் அதுதான் என் அடையாளம் என்று உணர்ந்து தெளிந்து இந்த சாதிய மத உணர்ச்சி சாகும்போது எனக்கிட்ட ஒரு கேள்வி வரும், நான் யார் அப்படின்னா நான் யார்? நான் தமிழன் என்ற ஒரு உணர்வு வரும். இதைத்தான் எங்கள் அண்ணன் பழனி பாபா சொல்றார், என்னரும் தமிழ் மக்களே, நீங்கள் சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்கிறார். இதை விட உங்களுக்கு ஒரு கோட்பாடு தத்துவம் வேணுமான்னு பாருங்க. அப்ப என்ன பண்ணணும்? திராவிடம் பிரித்து நம்மளை சிதைத்து நமக்குள்ளே தன்னின பகையை மூட்டி அதிகாரத்துக்கு வர நினைக்கும். அதே தான் இந்தியமும் செய்யும். ஆனால் தமிழ் தேசியம், தமிழர் என்கிற தேசிய இன உணர்வை ஊட்டி ஒன்றிணைத்து தேவர், தேவேந்திரர், படையாச்சி, பறையர் 4 பேரும் ஒன்னா நின்னுட்டா இந்த நாட்டை வேற ஒருத்தர் எவனும் ஆள முடியாது. ஒண்ணு பறையன் இருப்பான், இல்ல படையாச்சி இருப்பான், இல்ல தேவர் இருப்பான், தேவேந்திரர் இருப்பான், இல்ல கவுண்டர் இருப்பான், நாடார் இருப்பான், கோணார் இருப்பான். ஆனால் ஒரு தமிழ் மகன் இருப்பான். அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம், வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், அது எங்கள் இனத்தின் பெருமை. இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எங்கள் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை என்ற முழக்கத்தை முன்வைக்க காரணம் அதுதான்.